ஹாய் ஹலோ welcome friends. இப்போ பாருங்கள், மாயவரம் கலெக்டர் ஆஃபீஸில் நாங்கள் ஸ்டால் போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த திருவள்ளுவர் சிலை பக்கத்தில் தான் என்னோடய ஸ்டால் இருக்குது. இதோ பாருங்கள், கருவாடு, கருவாடு தொக்கு, மீன் ஊறுகாய், இறால் ஊறுகாய், சாதப்பொடி, இட்லி பொடி, கருவாட்டு பொடி, சென்னாக்குனி பொடி, இட்லி பொடி. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கருவாடு தொக்கு, கருவாடு சம்பல், இறால் தொக்கு, இறால் சம்பல், மீன் ஊறுகாய் எல்லாமே இருக்குது பாருங்கள். சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கடை போட்டிருக்காங்க. இந்த அக்கா இந்த பாருங்கள், ஊறுகாய், இஞ்சி ஊறுகாய், இஞ்சி ஊறுகாய் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி, குழம்பு பொடி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி. பாருங்க, எல்லா விதமான மசாலா ஐட்டம், மஞ்சள் தூள், பஜ்ஜி பகோடா,
ஆ சரி.
பிரியாணி மசாலா எல்லாமே இருக்குது பாருங்க. எல்லாமே அழகழகாக ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. அழகழகாக பேக்கேஜிங் நடக்குது பாருங்க. பார்த்தாலே தெரியுது எல்லாமே அழகழகாக இருக்கு. எனக்கு இந்த கலர்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா பார்த்து வாங்குங்க. மயிலாடுதுறை கலெக்டர் ஆஃபீஸில் தான் இவங்க ஸ்டால் போட்டிருக்காங்க. இங்கே வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க. வாங்கி முத முதல்ல சாப்பிட்டு பார்த்தா தானே எப்படி இருக்குன்னு தெரியும். அடுத்தபடியாக புடவை கடை, புடவை கடை பாருங்க.
வாயில் புடவை, வாயில் புடவை,
வாயில் புடவை.
அடுத்து வாங்க, வாழைநார் காட்டன்.
வாழைநார் காட்டன்னா எங்கே இருக்கு? இதுதான் வாழைநார் காட்டனா?
அதில் ஒரு 10 கலர் போட்டுருக்கேன்.
10 கலர் இருக்கா? ஓ ஓ, 10 விதமான கலர் இருக்கு. அடுத்து இந்த புடவை
Chettinad cotton, Karaikudi, Karaikudi Chettinad cotton.
Chettinad cotton. அடுத்து
மூங்கில், மூங்கில் இலை சில்க், பேம்போ, பேம்போ சில்க்.
மூங்கில் இலை சில்க்கு.
பேம்போ, பேம்போ இங்கிலீஷில் வந்து பேம்போ சில்க்னு சொல்கிறது.
ஆ.
தமிழில் வந்து மூங்கில் இலை சில்க்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. சரி சரி சரி.
Linen, linen cotton.
Lenin காட்டனா? சரி சரி. இந்த புடவைங்களா?
இது வந்து ஜூட், ஜூட்.